இதெல்லாம் என்ன கூட்டம். ஆக்சுவலாக நான் வந்து நைன்டீன் எயிட்டி செவனில் எனக்கு மேரேஜ் ஆகிட்டு, எனக்கு ஒய்ஃப் வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலையிலக்குள்ளே நான் போகிறேன். அது கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு மாதமும் ரெண்டு மாதமும் கழித்து போகிறேன். அந்த ஊருக்குள்ளேயே போக முடியல, திருவண்ணாமலைக்குள்ளேயே போக முடியல, அவ்வளோ கூட்டம். என்னப்பா என்னப்பா ஏதாவது புது படம் ரிலீஸ் ஆயிருக்கா எங்கேயாதுன்னு? இல்லை இல்லை சார், சென்ட்ரலில் ஊர் பூரா கூட்டம், திருவண்ணாமலை பூரா கூட்டம். அதாவது இதுக்கு வரமே அந்த அண்ணாமலை ஜோதிக்கு வரா மாதிரி. என்னன்னு கேட்டால் ராமராஜன் சார் மீட்டிங் அப்படின்னு. அப்படி ஒரு கூட்டம். அப்படி அந்த கூட்டத்தை பார்த்து இந்த கூட்டத்தை பார்க்கும்போது அதெல்லாம் அதெல்லாம் மறக்கலை, அது என்றைக்குமே இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து சொன்னார் ஒரு தடவை, ஐயோ நான் பயந்துட்டேன் சார், அவர் அவருக்கு அவருக்கு இருந்த மாதம் அந்த ஓப்பனிங்கில் அந்த இதுவோ கலெக்ஷனை பார்த்துட்டு நான் பயந்துட்டேன் சார். ஐயோயோ நமக்கு பயங்கர போட்டி இல்லை, இப்போ முன்னாடி போயிட்டுருக்காரு அப்படின்னு ரொம்ப பயந்துட்டேன் நான். அந்த மாதிரி ஒரு உண்மையாகவே மக்கள் நாயகன் தான். நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் காலத்துலேருந்து நான் ரெகுலராக ஒரு பாஸ்கர் எடிட்டர் அப்படின்னு அவருடைய டீம் ஒன்று, பெரிய டீம் இருக்கும். அவருடைய பசங்க எடிட்டர்ஸு, அவருக்கு அசிஸ்டன்ஸ் எல்லாம் எஸ்டி எடிட்டர்ஸு, இந்த மாதிரி ஒரு பெரிய டீம் உள்ள இடம் வந்து பாஸ்கர்னு, எடிட்டர் பாஸ்கர்னு. அங்கே தான் bharathiraja சார், கே ரங்கராஜ், ராம அப்படி எல்லாம் வரும்போது சாரும் வருவார். ராம்நாராயண் சார் அசிஸ்டண்ட்டாக இருந்து அசோசியேட்டாக இருந்து இவர் டைரக்ட் பண்ணியிருந்து எல்லாமே இவரை பார்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறமா அவர் துடி துடிப்பாக அப்படி இருப்பார். அவர் இளைஞன் வந்து அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான், டைரக்டர் தான், எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வார். அதுக்கப்புறமா அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணார், தூக்கிட்டு போய் மேரேஜ் பண்ணார். பெரிய பிரச்சனை அவங்க வீட்டில், எல்லாத்தையும் மீறி தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணார். அந்த மாதிரி அப்படி எல்லாம் நான் பார்த்தேன் அவரை. நான் வந்து ஒரு பத்து வருஷம், that is nineteen eighty ஒன்லேருந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறேன். ஆக்சுவலாக எயிட்டி நைனில் வரைக்கும் நான் எந்த படம் ஒர்க் பண்ணாலும் அந்த படம் வந்து ஒன்று ரிலீஸ் ஆகாது, இல்லை ரிலீஸ் ஆச்சுன்னா ஓடாது, இல்லைன்னா அப்புறம் நாலு வாரம், அதுக்கப்புறமா இருபத்தஞ்சி நாள், அதுக்கப்புறம் ஐம்பது நாள் ஆண்களை நம்பாதே அப்படி போயிட்டு இருந்த போது எனக்கு முதல் முதல் வந்து ஒரு வெற்றி படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக நான் ஒர்க் பண்ணேன்னா அந்த படத்து பேர் வந்து ராஜா ராஜா தான்.
சாமானியன் அந்த இசை வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி, அஹ், அனைத்து திரையுலக பிரபலங்கள், tamilnadu திரைப்பட இயக்குநர் சங்க தலைவர், தயாரிப்பாளர் சங்க தலைவர், பெருமதிப்பிற்கும் அன்பிற்குரிய லியோனி சார், ஆகச்சிறந்த கலைஞர் M S Bhaskar sir, Leo Siva, அஹ், Gajaraj sir வந்திருக்காங்க. நேரம் போயிட்டு இருக்கனால கஜராஜ் சாரும் அருள்மணி சார் இன்னும் பேசலை, சாரி சார். அஹ், நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். ஒரு இருபத்தி மூணு வருஷம் ரொம்ப ஒரு பிராப்தமான ஒரு மேடை இது. ஏன்னா ஒரு இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் நாயகனும் இசைஞானியும் ஒன்றா சேர்ந்து ஒரு படம், அதை இயக்குற பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நான் அது அதுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் மதி சாருக்கும் co producer Bala and Sathish, எங்கள் சதீஷ் ஆளை காணோம், பின்னாடி இருக்கிற ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப மனசார ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஒரு கார்டு நம்ம போட்டு தான் சென்சாரில் அந்த ரூல் இப்போ தான் வந்தது. அந்த advisory card, smoking is injurious to health அப்படின்னு சொல்லி. இந்த சட்டம் வருவதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுக்கு மேலே இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒருத்தவர் மதுவும் குடிக்காமல் புகைப்பழக்கமும் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் இப்படி தான் நான் நடிப்பேன்னு சொல்லி அந்த கொள்கையோடு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த அட்வைசரி கார்டை அவர் தன்னோட மனசில் ஏற்றி வச்சிருக்காருங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். கோடானு கோடி உங்கள் ரசிகர்கள் உங்கள் உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக தான் அவர் அந்த விபத்துலேருந்து மறுபிறவி மறுபிறவி எடுத்து இங்கே உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறார். அதனால் இந்த பாருங்கள், எல்லாரும் ரொம்ப என்ன சொல்கிறது, நாங்கள் நான் பிரச்சனை கஷ்டப்பட்டோம்லாம் சத்தியமாக சொல்லலை, இது ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து தான் படத்தை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டியிருக்கோம். இன்றைக்கும் வரைக்கும் ம ப்ரொடியூசர் மதி சார் வந்து ஓ ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட்ஸ் அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு இந்த படத்தை விட்டுறாதீங்க, கொண்டு போய் பட்டி தொட்டியெல்லாம் சேர்க்க வேண்டியது உங்கள் ஒவ்வொருத்தவங்களோட கடமை. எங்கள் மனசில் இருக்க பாரத்தை உங்கள் இதயத்தில் ஏற்றி வைக்கிறோம், தயவு செஞ்சு இறக்கி வச்சிடாதீங்க. இதை வெற்றி அடைய வைக்கணுங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட இதுவும் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு இதை நானும் என்ன சொல்கிறது ஒரு ப்ராமிஸாக எடுத்து தான் நாங்கள் அந்த படத்தை பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் செயல்படுத்தணும்னு சொல்லி நான் எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ அதான் மக்கள் நாயகன் தான். அவர் போட்டிருக்க சட்டை வேணால் கலர் கலராக இருக்கலாம், சிகப்பு மஞ்சள்னு, ஆனால் என்றைக்கும் அவருடைய மனசு வெள்ளை தான், அதில் எந்த இதுவுமே கிடையாது. விசுவாசம் நன்றி அப்படின்னா அது ராமராஜன் சார் தான். சொன்ன வாக்கை காப்பாற்றணும், பாவம் பாவர் பாவம் பாவர் அப்படின்பாரு சொல்லிட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு இன்னர் ஹார்ட்டில் இருக்கிற ஒரு மனிதர் அவர். ஸோ இந்த படம் சாமானியன் உங்களுக்கான படம். இதில் அவர் கூட சேர்ந்து பக்கபலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகச்சிறந்த நடிகர்களான Radha Ravi sir, M S Bhaskar sir, Mime Gopi அண்ணன் வரைய நாங்கள் காணோம், மைம் கோபி அண்ணன், போஸ் வெங்கட் சார், கஜராஜ் சார், மதிப்பிற்குரிய K S Ravikumar sir, Saravanan Subbaiah, Kuttipuli Saravanan Sakthi, Mullai Kothandam, இங்கே நாலஞ்சு ஆர்டிஸ்ட்டை மேலே ஏற்ற முடியல. நம்ம குணானெல்லாம் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு. Gopi G P R, Mass Ravi, Siva, Jagan, so lot of artist Arulmani sir அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேஸ்ட் அண்ட் குரு இருக்குது. சுமிருதி வெங்கட் பண்ணியிருக்காங்க, அபர்ணிதா, இவங்கெல்லாம் ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுடைய நட்புக்காக இந்த படத்தில் ராமராஜன் சார் படம் அப்படிங்கிறதுனால கெஸ்ட் ரோல் வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நக்ஸா சரண், லியோ சிவா, சிவாவெல்லாம் நீங்கள் நான் சொல்லணும்னா ஒரு படம் முடிஞ்சால் டக்குன்னு கிளம்பிடுவாங்க. சில ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, தப்பாக நினச்சிக்க வேணாம், பேர் சொல்லலை, ஷூட்டிங்கே ஸ்ட்ரகிள் ஆகும் அவங்கனால. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஷெட்யூல் சேர்த்து எடுத்துக்கலான்ட்டு. ஆனால் சிவா வந்து அண்ணா முடிஞ்சானா அப்படின்னா, இல்லைடா இன்னும் நாளையோட பேக் பண்ணிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் மந்த் தாண்டா அடுத்த ஷெட்யூல். ஆனால் ஏன் நான் இந்த ரெண்டு நாள் இதில் முடிச்சிட்டா எனக்கு இந்த கண்டினியூட்டி கரெக்டாக இருக்கும்ல, இருங்க நான் நான் ப்ரொடியூசர்கிட்ட பேசுகிறேன்னு அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு மதி சார், பாலா, சதீஷ் கூட தன்னோட தோளில் தூக்கி வச்சுட்டு அவனும் அலைஞ்சிட்டு இருக்கான்.
ஊடக நண்பர்கள் அவர்களுக்கும் பொதுமக்கள் இன்று மாலை வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த முதல் கண் வழக்க வணக்கங்கள். இசைஞானி இளையராஜா அவர்கள் உண்மையிலுமே எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எல்லாருமே நிம்மதியாக இருக்கிறது அவரால் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நானும் எங்கள் அண்ணனும் வந்து தீவிர வெறியர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் இசைஞானி இளையராஜா அவர்கள், இன்னொரு பக்கம் மக்கள் நாயகன், கிராமத்து நாயகன், நாங்கெல்லாம் நான் கல்லூரியில் படிக்கும்போது பார்த்து வியந்த ராமராஜன் அவர்கள். அவருடைய இந்த காம்பினேஷன் திரும்பவும் அதுவும் வனவாசம் மாதிரி அவர் வந்து ஒரு பதினோரு ஆண்டுக்கு பிறகு அவர் வந்து திரையில் தோன்றப் போகிறார். அதில் எனக்கு ஒரு சிறிய பங்கு அப்படிங்கும்போது இது வந்து எனக்கு ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரியான ஒரு மொமெண்ட்டாக இருந்தது இந்த வாய்ப்பு எனக்கு வந்தபோது. அதுக்கு முதல்ல வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும். இதில் வந்து என்னோட பயணித்த மற்ற மிக முக்கியமான இன்னைக்கு tamil cinema வில் தவிர்க்க முடியாத நடிகர்களாக இருக்கக்கூடிய எம் எஸ் பாஸ்கர் அவர்கள், அப்புறம் ச சரவண சுப்பையா அவர்கள், ராதாரவி அவர்கள், போஸ் வெங்கட் சார், என் கூட என்னோட காம்பினேஷனில் நடிச்சிருக்கிற ஆட்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து சொன்னார் ஒரு தடவை, ஐயோ நான் பயந்துட்டேன் சார், அவர் அவருக்கு அவருக்கு இருந்த மாதம் அந்த ஓப்பனிங்கில் அந்த இதுவோ கலெக்ஷனை பார்த்துட்டு நான் பயந்துட்டேன் சார், ஐயோயோ நமக்கு பயங்கர போட்டி இல்லை, இப்போ முன்னாடி போயிட்டுருக்காரு அப்படின்னு ரொம்ப பயந்துட்டேன் நான். அந்த மாதிரி ஒரு உண்மையாகவே மக்கள் நாயகன் தான்.